மிக மிக மகிழ்ச்சியான பல செய்திகள் Cyprus இருந்து வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு வீடியோவில் பாரத பிரதமர் Cyprus போகிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துருந்தோம். சில விஷயங்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு விசிட்டாக இருக்கும் இந்தியாவுக்கு அப்படின்னு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ பல செய்திகள் வந்திருக்கு, சந்தோஷமான செய்திகள் அது வந்திருக்கு. இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து புவிசார் அரசியல் அல்லாத சில விஷயங்கள், அப்புறம் புவிசார் அரசியல் சார்ந்த ஒன்று ரெண்டு விஷயங்கள். புவிசார் அரசியல் சாராத விஷயத்துல பார்த்தோம்னா மூன்று மிகப்பெரிய முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. பாரத பிரதமர் லரான்கா அப்படிங்கிற இடத்துல அவருடைய விமானம் தரையிறங்குது. சைப்ரஸினுடைய பிரசிடென்ட் தானே முன் வந்து, நார்மலா யாராவது ஒரு மினிஸ்டர் அந்த லெவல்ல புரோட்டோகால்னு இருக்கும், அதை அனுப்புவாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன ஆயிருக்குன்னா, சைப்ரஸ்ல பாரத பிரதமரை வரவேற்பதற்கு சைப்ரஸ்னுடைய அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோ டோலிடஸ் அவர் தானே வந்து சிவப்பு கம்பளம் விரிச்சு அதுல நரேந்திர மோடி பாரத பிரதமரை வரவேற்று அப்படியே கட்டி தழுவி அந்த வரவேற்பை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய உணர்ச்சியை நம்ம கிட்ட ஏற்படுத்தும். கண்டிப்பா அப்பேற்பட்ட ஒரு வரவேற்பு, அப்பேற்பட்ட ஒரு மரியாதை Cyprus அதிபர் கொடுத்திருக்காரு. அப்புறம் வந்திருக்காங்க, பல விதமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. ஸோ அரசியல் சாராத மூன்று முக்கியமான முன்னெடுப்புகளை முதலாவது என்ன அப்படின்னா, GIFT City, Gujarat International Financial Technology, அது நகரம், அந்த வந்து காந்தி நகர் பக்கத்துல இருக்கு. குஜராத்தினுடைய தலைநகரமான காந்தி நகர் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய நகரம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இங்க என்ன அப்படின்னா, ஃபைனான்சியல் டெக்னாலஜி சார்ந்த சாஃப்ட்வேர் மொத்தம் அதனுடைய இது எல்லாமே நடக்கும், வர்த்தகங்களும் நடக்க ஆரம்பிச்சு. இது எதனுடைய கூட்டு முயற்சியில செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மும்பையில் இருக்கக்கூடிய நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதனுடைய கூட்டு முயற்சியில இந்த கிஃப்ட் சிட்டி, அந்த கிஃப்ட் சிட்டில பல பன்னாட்டு நிறுவனம், நிறைய நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், இந்தியாவின் நிதி நிறுவனங்கள், இந்தியாவின் பல கம்பெனிகள், டாடா போன்ற மிரே அசெட்ஸ் வெளிநாட்டு நிறுவனம் எல்லாம், மோர்கன் ஸ்டான்லி எல்லாம் அங்க ஆபீஸ் வச்சிருக்காங்க. அதன் கூட இப்ப சைப்ரஸும் தன்னுடைய ஆபீஸா இந்த கிஃப்ட் சிட்டியில இந்தியாவோட சேர்ந்து வைக்க போறாங்க. இது மிக மிக முக்கியமான. இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரஸ்பரமா மூன்று நாடுகளுக்கு இது முக்கியமான லாபத்தை கொடுக்கக்கூடியது, நன்மை பயக்கக்கூடியது. ஒண்ணு வந்து கிஃப்ட் சிட்டி இந்தியா, இன்னொன்னு Cyprus, Cyprus மூலமாக யூரோப். ஏன்னா Cyprus வந்து யூரோப்பியன் யூனியன்ல மெம்பர். ஸோ இது ஒரு முக்கியமான முன்னெடுப்பு. இதுக்கப்புறம் யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் UPI, இப்போதான் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி வீடியோ அதை பத்தி சில தகவல்களை வதந்திகளை நம்பாதீர்கள்னு நான் சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். Cyprus அந்த யூபிஐல இப்போ ஜாயின் பண்ண அதுக்கான அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. யூபிஐல Cyprus ஜாயின் பண்ண போறாங்க. மிக மிக சுலபமான பண பரிவர்த்தனைக்கு இந்தியாவால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு செயலி, உலகளாவில் இப்ப பேர் வாங்கிக்கிட்டு வருது. பெருமைப்படக்கூடிய தருணம் இது நம்ம Cyprus. அதுல மூன்றாவது மிக மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சைப்ரஸும் இந்தியாவும் டூரிசம் சுற்றுலாத்துறைக்கு நிறைய புரிந்துணர்வு அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இரண்டு பேரும் அதில் ஒன்றுபட்டு Cyprus மக்கள் இந்தியாவுக்கு வருவாங்க, இந்திய மக்கள் Cyprus. சார் இதனால என்ன பெரிய சார், ஒரு டூரிசம் தானே அப்படி. மால்டீவ்ஸினுடைய கதி நமக்கு இன்னும் மறந்துருக்காதுன்னு நினைக்கிறேன். லக்ஷதீப்ல ஒரு 100 அடி நடந்தாரு, ஒரு ஈஸ்ட் சேரை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாரு. மால்டீவ்ஸ் படுத்துருச்சு டூரிசம்ல. மால்டீவ்ஸுக்கு இன்கமே டூரிசம் மூலமா தான். அதே மாதிரி தான் Cyprus. Cyprus வந்து மெடிட்ரேனியன் சீல மிக மிக முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம். அதோட என்ன ஆயிருக்கு அப்படின்னா டர்க்கி வந்து ஒரு சுற்றுலாத்தலமா இருக்கு. ஹிஸ்டாரிக்கல் பட் மாடர்ன் பல விதத்துல. அப்புறம் கடற்கரை ஓரங்கள் எல்லா விதத்திலையும் டர்க்கியில இருக்கிற டூரிசம் இந்தியாவில இருந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. அதுவும் இந்த பாலிவுட்ல இருக்கிறவங்க எல்லாம் அங்க போய் நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் பண்ணுவாங்க. இப்ப டர்க்கி எப்படி மால்டீவ்ஸுக்கு ஒரு இந்த மொய்சு வாலாட்டின போது ஒரு செஞ்சார் இல்லையா, அதே மாதிரி டர்க்கிக்கு ஒரு செக் வச்சிருக்காரு டூரிசம்ல. டர்க்கியினுடைய டூரிசம் வெகுவாக பாதிக்கப்படும். நீங்க அந்த ஆபரேஷன் சிந்தூர் போது ஏகப்பட்ட ட்ரோன் டர்க்கி பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்கிறதுக்காக பல பிளைட் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. டூரிஸ்ட்லாம் ஏகப்பட்ட பேருக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க. டூரிசம் போக இருந்த இது எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆக மூன்று முக்கியமான முன்னெடுப்புகள். கிஃப்ட் சிட்டியில Cyprus சேருது. அதுக்கு அடுத்தது யூபிஐ அவங்க எடுக்கிறாங்க, கையில் எடுத்து செயல்படுத்த போறாங்க. டூரிசம்ல மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு Cyprus இந்தியாவுக்கு நடுவில் இருக்கு. அட் the same time டர்க்கிக்கு ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அது மாதிரி இந்த மூணு எடுப்பு 23 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பாரத பிரதமர் சைப்ரஸுக்கு போயிருக்காரு. சின்ன நாடு, குட்டி நாடு, ஏகப்பட்ட விமர்சனங்கள் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை நிறுத்த மாட்டாங்க எதிர்கட்சிகளோ அதனுடைய தலைவர்களோ நிறுத்த மாட்டாங்க, குறிப்பா காங்கிரஸ். ஸோ Cyprus வந்து முக்கியமான நாடாகப்படுது. இன்னொரு விஷயம்னா 23 ஆண்டுகளுக்கு பிறகு பாரத பிரதமர் அங்க போயிருக்காரு, அந்த நாட்டுக்கு விசிட் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி யார் போயிருக்காங்க அப்படின்னா அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதம மந்திரியா இருந்த போது போயிருக்காரு, 2002ல நினைக்கிறேன். அதை பத்தி படிக்கும்போது இப்ப பாரத பிரதமர் போயிட்டு அவருக்கு இப்போ இப்பேற்பட்ட ஒரு மரியாதையும் மதிப்பும் மிகுந்த வரவேற்பு கொடுக்கப்பட்டதை பார்த்து ஒரு பெண்மணி என்ன எழுதியிருக்காங்கன்னா, அவங்க சைப்ரஸ்ல இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க, கணவர் அங்க வேலை பார்த்திருக்காங்க. முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் எந்த டேட்ல சைப்ரஸுக்கு விஜயம் செஞ்சாரோ அன்னைக்கு என் பெண் பிறந்தாள், நான் அதை பெருமையா நினைக்கிறேன். இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் அங்க போவது அதை எனக்கு நினைவு வந்து நான் ரொம்ப நெகிழ்ச்சியா ஒரு பதிவு விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு படிச்சேன். அது பர்சனல் மேட்டருங்கிறதுனால அதை நான் ரெஃபரன்ஸுக்கு எடுக்கல, பட் அது படிச்சேன். என்ன ஒரு நெகிழ்ச்சியான தருணம். இதே மாதிரி 140 இந்தியாவின் 146 கோடி, ஏன்னா இப்ப யுஎன்ஓவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, 146 கோடியை தாண்டியாச்சு இந்தியாவினுடைய ஜனத்தொகை அப்படின்னு, மக்கள் தொகை. இந்த 146 கோடி மக்களும் பெருமைப்படக்கூடிய நெகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம் என்ன அப்படின்னா, Cyprus நாடும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்த நாட்டினுடைய மிக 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 உயர்ந்த விருதை அளிச்சிருக்காங்க. Grand Cross of the Order of the Makarios. இது வந்து முதல் முதல் Cyprus அதிபரின் பெயரால வழங்கப்படும், அவருடைய ஞாபகார்த்தமாக வழங்கும். எவ்வளவு அவார்டு, எந்த நாட்டுக்கு போனாலும் அவார்டு கொடுத்துடுறாங்க, அதுவும் ஹையஸ்ட் அவார்டு. பாரத பிரதமர் உடனே சொல்லிட்டார், இது 146 கோடி மக்களுக்கானது, சைப்ரஸுக்கும் இந்தியாவுக்குமான நல்லுறவுக்காக இந்த விருதை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இது ஒரு நெகிழ்ச்சியான தருணம். நிக்கோஷியா ஹிஸ்டாரிக்கல்லி ரொம்ப ஃபேமஸ், அதுதான் கேபிட்டல், Cyprus capital. அங்க இருக்கிற கவுன்சிலுக்கு போயிருக்காரு, அதை மீட் பண்ண அங்க இருக்கிற கவுன்சில் மெம்பர்ஸ் எல்லாம் பாக்குறதுக்காக. அதுல ஒரு கவுன்சில் மெம்பர் மிக்கேலா கித்ரியோட்டி மலாப்பா, இவர் ஒரு கவுன்சில் மெம்பர். இவர் என்ன பண்ணிட்டாரு, நரேந்திர மோடி அவர்களை பார்த்த உடனே சட்டுன்னு அவரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி செஞ்சிட்டார். மிக மிக நெகிழ்வான ஒரு தருணம். இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும், பாப்புவா நியூ கினியா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நரேந்திர மோடி, அதுவும் குட்டி நாடு, சின்ன நாடு, இன்சிக்னிபிகன்ட் கண்ட்ரின்னு சொல்லக்கூடியதுலதான் இருக்கு. இந்த G7 கிடையாது. அந்த நாட்டுக்கு நரேந்திர மோடி விஜயம் செய்த போது அந்த நாட்டு அதிபர் ஜேம்ஸ் மராபே அவர் வந்து நெகிழ்ந்து போய் மிகப்பெரிய மரியாதையா நினைச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கீழே விழுந்து நரேந்திர மோடி, அதுவும் ஏர்போர்ட்ல இருந்து வெளியில வரும்போதே அவர் அந்த மாதிரி செஞ்சுட்டார், காலை தொட்டு கும்பிட்டுட்டார். நரேந்திர மோடி அப்படியே பதறி போய் அவரை தூக்கி எழுப்பி கட்டி அணைச்சு, இது எந்த மாதிரி காலில் விழுறது கலாச்சாரம் வந்து சரியா சார்? இது வந்து இந்தியால சனாதன தர்மப்படி பெரியவர்களை பார்க்கும்போது, இல்ல ஒரு மதிப்புமிக்க ஒரு மனிதரை பார்க்கும், மரியாதைக்குரிய மனிதரை பார்க்கும், அவருடைய காலை வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக தொடுவது வழக்கம். இங்க எப்படின்னு தெரியாது, நார்த்ல நான் அடிக்கடி பார்த்திருக்கேன். அரசியல் சாராத நிகழ்ச்சியான நிகழ்வுகள் பல முன்னெடுக்கப்படும். இப்ப நான் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரேன். Cyprus அதிபரும் நரேந்திர மோடியும் அவங்களுடைய உடல் மொழி, அவங்க பேசுற விதம், எந்தெந்த டாபிக் எல்லாம் பேசியிருக்காங்க, நிறைய வீடியோ வந்துருச்சு, நிறைய நியூஸ் வந்துருச்சு. எல்லாத்துலயும் மிக மிக முக்கியமானதா எதை கருதப்படுகிறது அப்படின்னா, Cyprus அதிபர் தானே கூட்டிக்கிட்டு போறாரு. எந்த இடத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரீன் லைன் அப்படிங்கிற ஒரு இடம். இது என்ன சார் கிரீன் லைன் அப்படி? அதுதான் வந்து பஃபர் ஜோன் சொல்லுவாங்க. அதாவது இந்த Cyprus TRNC, Turkish Republic of Northern Cyprus, அதை TRNC நம்ம ஷார்ட் பண்ணிக்கலாம். இந்த TRNCக்கும் சைப்ரஸுக்கும் நடுவுல ஒரு பஃபர் ஜோன், அந்த லைனுக்கு பேரு கிரீன் லைன். அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறாரு. அங்க TRNCயோட பிளாக் இதை பாருங்க, இவர் கையை காமிச்சு கேட்கிறாரு. நரேந்திர மோடியும் பார்த்து ஏதோ சந்தேகங்கள்லாம் நிறைய கேட்கிறாரு, எல்லாத்தையும் சொல்றாரு. ஓ, இந்தந்த இடத்துல தான் களவாணித்தனமா ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்களா, என்க்ரோச்மெண்ட் அப்படி பண்ணிருக்காங்க, இல்லீகல் என்க்ரோச் மாதிரிலாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கும்னு என்னுடைய அனுமானம். அந்த டிஆர்என்சியினுடைய பிளாகை காமிக்கிறாங்க, இந்த பார்டரை காமிக்கிறாங்க, எவ்வளவு பெரிய இடம் பாருங்க, இந்த நாட்டை சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி Cyprus அதிபர் பர்சனலா தானே பாரத பிரதமர் கூட்டிட்டு போய் காமிச்சு எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. உடனே ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மைண்ட் வாய்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த தருணத்தை பாரத பிரதமர் Cyprus அதிபரோட கம்பேர் பண்றாரு. எங்களோடது எப்படி POKயோ அதை வந்து இல்லீகலா ஆக்கிரமிச்சிருக்காங்க, அதை நாங்க திருப்பி எடுக்க போறோம், வெகு விரைவில் எடுக்க போறோம், பாகிஸ்தானை அலற விட போறோம். இதனால சைனாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா அந்த வழியாத்தான் Pakistan China Pakistan economic corridor போகுது, CPEC. அதை நாங்க கையில எடுத்தோம்னா எந்த அளவுக்கு அடி வாங்கும்னு தெரியும். அதற்கப்புறமா அந்த இடத்துல இருந்து POKல இருந்து எங்களுடைய புவிசார் அரசியல் எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்க்கலாம். மேல தஜகிஸ்தான் இருக்கு, சென்ட்ரல் ஏசியன் நேஷனோட இப்ப டயலாக் 4 வருடத்துக்கு அப்புறமா போட்டிருக்கோம், அதை பத்தியும் வீடியோ சொல்ல போறேன். அதையெல்லாம் எப்படி முன்னெடுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பக்க பலமா நான் இருப்போம். இந்த டிஆர்என்சிய மெயின் Cyprus ஓட சேர்த்து இணைவதற்கு டர்க்கியை விரட்டி அங்கேருந்து இடைவரது இந்தியாவின் ஒத்துழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு. அதை எப்படி சொல்லியிருக்காருன்னா, Cyprus has its own sovereignty அப்படின்னு சொல்லியிருக்காரு. Cyprus இறையாண்மை பாதுகாக்கப்படும், அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பவர்களை அகற்றப்படுவார்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேசியிருக்காங்க. டர்க்கிக்கு பயங்கர எரிச்சல், பாகிஸ்தானுக்கு எரிச்சல், அதை விட டர்க்கிக்கு இன்னும் எரிச்சல். என்ன செய்ய போறாங்கன்னே தெரியல. Cyprus சாவரினிட்டியை பத்தி சொல்லியிருக்காரு, பார்டரை பத்தி பேசியிருக்காரு, அத்துமீறி ஆக்கிரமித்த நிலங்களை பத்தி பேசியிருக்காரு. பாரதத்துக்கும் Cyprusக்கும் டிஃபென்ஸ் செக்டார்லயும் மிகப்பெரிய கோஆபரேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அரசியல் ரீதியா பல முன்னெடுப்புகளை நாங்க செய்ய போறோம் இரு நாட்டு அரசியல்ல அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. சோ இது எல்லாமே டர்க்கிக்கு நேரடியாக விடப்பட்ட சவால். ஓ, பாகிஸ்தானுக்கு ட்ரோன் கொடு, POKக்கு ஆதரவா யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன்ல போய் பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசு, நான் உன்னை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ பண்ணி முடிச்சு வைக்கிறேன் உன் வேலையை அப்படிங்கிறது, உன்னையே முடிச்சு வைக்கிறேங்கிற மாதிரி மிக மிக தைரியமாக முன்னெடுப்பு செஞ்சிருக்காரு. வேர்ல்டுல வந்து பத்திரிகைகள் எப்படின்னா, bold step by India's prime minister visiting Cyprus அப்படிதான் சொல்றாங்க. பயப்படுவாங்க எல்லாரும் டர்க்கியை, அப்படி இல்லை. ஸோ பல கருத்துக்களை அவங்க கூட. இதுதான் Cyprus லேட்டஸ்ட். கிளம்பிட்டார் அங்கேருந்து, கனடா போயாச்சு. அங்க போய் இது மாதிரி இன்னும் என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் செஞ்சு யார் யார் வயிற்றுல எல்லாம் புளிய கரைக்க வைக்க போறாங்கிறத வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்ஃபர்மேஷனுக்காக கூட ஷேர் பண்றேன். அது வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடும். நன்றி, வணக்கம்.